ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மீனாட்சியுடைய பிள்ளை தமிழில் வருகை பருவம் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தை பிறந்த பதினொன்றாவது மாதத்துலேருந்து பதிமூன்றாம் மாதம் வரைக்கும் இருக்கிற காலத்தை தான் வருகை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சமயத்தில் குழந்தை வந்து அதே தானாக யாரும் பிடிக்காம நடந்து வருமா. அப்படி நடக்கிற குழந்தைய என்ன பண்ணுவாங்க, கையை பிடிச்சி வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, வருவாங்க. அது தத்தி தத்தி நடக்கிறத பார்த்து பெற்றவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து அது நடக்கிற அழகை பார்க்கறதுக்காகவே ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. சரி, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மீனாட்சி அம்மனுடைய பிள்ளைத்தமிழை எழுதினவர் வந்து குமரகுருபரர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மீனாட்சி அம்மனுடைய பிள்ளைத்தமிழில் வந்து இந்த வருகை பது பருவம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒரு தடவை குமரகுருபரர் வந்து திருப்பரங்குன்றம் வந்தாராம். அப்போ வந்து மீனாட்சி அம்மன் வந்து திருமலை நாயக்கர் மன்னருடைய கனவுல போய் இந்த மாதிரி குமரகுருபரர் வந்து திருப்பரங்குன்றம் வந்திருக்காரு, அவர் வந்து என்னையை பற்றி பிள்ளைத்தமிழ் பாடியிருக்காரு, அதை வந்து நீ அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே திருமலை நாயக்க மன்னர் என்ன பண்ணிட்டாரு, பட்டத்து யானையை அனுப்பி அவர் வந்து முறைப்படி ரொம்ப மரியாதையோடு கூட்டிகிட்டு வந்து நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து பிள்ளை தமிழை அரங்கேற்றம் பண்ணுறதுக்காக உட்கார வச்சுருக்காங்க. அப்போ வந்து குமரகுருபரர் வந்து ஒவ்வொரு பருவமாக பாடிக்கிட்டே வந்து அந்த பாட்டுக்கு வந்து அர்த்தமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ வந்து இந்த வருகை பருவம் பாடும்போது உடனே மீனாட்சி அம்மனே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணாங்க, ஒரு அர்ச்சகருடைய பெண்ணோட உருவத்தில் வந்து அரசன் கழுத்தில் போட்டிருக்கிற முத்து மாலையை எடுத்து குமரகுருபரருக்கே போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த வருகை பருவத்தை மீனாட்சி அம்மன் வந்து எவ்வளோ ரசித்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதிலிருந்தே நம்மளுக்கு தெரியும். இப்போ கூட வந்து நம்ம கண்கூடாக வந்து கடவுள் வரதை பார்க்கலாம். எப்படி அப்படின்னாக்கா, நீங்கள்லாம் வந்து நிறையா ஊருக்கு பண்டிகைக்கு போயிருப்பீங்க. அங்கெல்லாம் வந்து பம்பக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சாமியை வர்ணித்து பாட்டு போடுவாங்க. அந்த இசையை கேட்டு கேட்டு அங்கே இருக்கிற நிறையா பெண்களுக்கு வந்து சாமி வரும். அதுலேயுமே வந்து ரொம்ப வேகமாக ஆடுறவங்களை பார்த்து நம்மளுடைய பம்பக்காரர் என்ன சொல்லுவார், ஏம்மா இவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடுற, சாந்தமாக வாமா அப்படிம்பாங்க. அதே மாதிரி அந்த அம்மனை வர்ணித்து வர்ணித்து பாடுற அழகை கேட்க கேட்க நம்மளவே மறந்து நம்ம அப்படியே நின்றுருவோம்ல. அதே மாதிரி தான் மீனாட்சியும் வந்து குமரகுருபரர் பாடுற அந்த வருகை பருவத்தை கேட்டு கேட்டு அவங்களாலேயே உக்காந்துருக்க முடியல. உடனே எந்திரிச்சு மாலையை போட்டு அவருடைய பிள்ளைத்தமிழுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், முருகருக்குமே வந்து பிள்ளைத்தமிழ் பாடியிருக்காரு, நம்மளுடைய மீனாட்சி அம்மனுக்குமே பிள்ளைத்தமிழ் பாடியிருக்காரு. அப்படின்னாக்கா அம்மாவையும் பையனையும் குழந்தையா இருந்து அவங்க வளர்கிற வரைக்கும் என்னென்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கற்பனையில் வந்து அவர் இந்த பிள்ளைத்தமிழை எழுதியிருக்காரு. அதே மாதிரி நாமளும் வந்து கடவுளை வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டாக பார்க்குறோம், நம்மளுடைய அம்மாவாக பார்க்குறோம், அப்பாவாக பார்க்குறோம், கூட பிறந்தவங்களாக பார்க்குறோம். இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன உறவு முறை பிடி பிடிச்சிருக்கோ அந்த உறவு முறையில் அந்த கடவுளை வந்து நம்ம ஆராதனை பண்ணுறோம். இப்படி நாம் வந்து கடவுளை விரும்பி நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த கடவுள் என்ன பண்ணுவார், நம்மளை பார்க்கறதுக்காக ஓடி வந்துடுவார். சரி, நாமளும் வந்து இதே மாதிரியே மனம் உருகி மீனாட்சியை கூப்பிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக மீனாட்சி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. மீனாட்சியை கூப்பிட்டுடலாமா? நாளைக்கு என்ன பருவம் பார்க்க போகிறேன்னு வெயிட் பண்ணுங்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.